நடிகர் சூர்யா இப்போ கார்த்தியோட மெய்யழகன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசும்போது கங்குவா திரைப்படத்தை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் படமும் வருது. சூப்பர் ஸ்டார் வந்து 50 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவோட அடையாளமாக இருக்கார். அவர் வந்து எல்லாத்துக்குமே மூத்தவர். ஸோ அவருடைய படம் வரும்போது நம்ம படம் வர்றது சரியாக இருக்காது. அவருக்கு மரியாதையாக நம்ம படத்தை வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சூர்யா வந்து பேசியிருந்தார். சூர்யாவோட இந்த பேச்சானது நிறைய பேருக்கு அனுதாபத்தை வர வச்சிருக்கு. நிறைய பேர் வந்து நெகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க. அது எல்லாமே ஓகே. பட் இன்னும் ஒரு சிலர் வந்து ரஜினியால் தான் இப்படி ஆயிடுச்சு, அவர் வேணும்னே அவர் படத்தை வந்து அக்டோபர் 10 ரிலீஸ் பண்ணுறாரு, இப்போ சூர்யா படம் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவர் வந்து எதுக்காக அப்படி பண்ணுறாரு, அடுத்தவங்களை கெடுக்கிறாரு அப்படி இப்படின்னு சூப்பர் ஸ்டாரை வந்து வசைப்பாடுறதுக்கும் ஒரு சில குரூப் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. கங்குவா படத்தோட ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வேட்டையன் படத்தோட ரிலீஸ் தேதியை அவங்க வந்து லாக் பண்ணி தான் வச்சுருந்துருக்காங்க. அக்டோபரில் ரிலீஸ் அப்படிங்கிறத லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அக்டோபர் 10 வேட்டையன் ரிலீஸ் அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டார் வந்து ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது இமயமலைக்கு அவர் போகும்போது அங்கே வந்து ஒரு பேட்டியில் அவர் வந்து சொல்லியிருக்காரு, வேட்டையன் வந்து அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத. இதை வந்து நிறைய செய்தி சேனல்களில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பத்திரிகை செய்தி முதற்கொண்டு எல்லா செய்திகள்லையும் இந்த நியூஸ் வந்து வந்தது. அதுக்கப்புறமா தான் ஞானவேல் ராஜா வந்து அக்டோபர் 10 நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் கங்குவா படத்தை அப்படின்னு சொன்னார். அப்போது அவர் வந்து பேட்டியில் சொல்லும்போது கூட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வேட்டையன் படம் வந்து அக்டோபர் ரிலீஸ்னு சொன்னாங்க, பட் அவங்க வந்து தேதியை அனௌன்ஸ் பண்ணலை, அக்டோபர் 10 எந்த படமும் வரல அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இதை சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் கூட மோதணும் அப்படின்லாம் நாங்கள் நினைக்க மாட்டோம், அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி அல்லது சென்டிமெண்ட்டாக இருந்தாலும் சரி அவர் படத்து கூட நாங்கள் மோதணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது அப்படின்னு ஞானவேல் ராஜா வந்து அப்போவே சொல்லியிருந்தார். ஒருவேளை superstar Rajinikanth அவர்கள் வந்து வேட்டையன் படத்தோட ரிலீஸ் தேதி பற்றி அனௌன்ஸ் பண்ணதை அவங்க வந்து பார்க்கலையா என்ன அப்படின்னு தெரில. பார்க்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லா நியூஸ்லையுமே அது ஃப்ளாஷ் நியூஸாக ஓடும். லைக்காக அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கூட அந்தளவுக்கு வைரல் ஆகுமா அப்படின்னு தெரியாது. ஆனால் தலைவர் அதை சொல்லும்போது அது எல்லா செய்தி சேனல்கள்லையுமே வரும். இன்னும் சொல்லப்போனால் வேறு மாநில செய்தி சேனல்களில் கூட வந்திருக்கு. இந்தியா முழுக்கவே அது தலைப்பு செய்தி மாதிரி மாறும். அதுதான் தலைவரோட பவர். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எதுக்காக ஞானவேல் ராஜா அந்த தேதியை செலக்ட் பண்ணார் அப்படின்னு தெரில. ஒருவேளை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல, அதனால் வேட்டையன் படம் இது தேதியை மாற்றுவாங்க அப்படின்னு இது யோசிச்சாரோ என்னவோ. மொத்தத்தில் இப்போ வேட்டையன் திரைப்படம் வந்து அவங்க லாக் பண்ண தேதியில் தான் அவங்க வெளியிடுறாங்க. அவங்க தள்ளியும் போகலை, முன்னாடியும் ரிலீஸ் பண்ணல.
அதனால் சூர்யா கூட வேணும்னே தான் அவர் கிளாஸுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த டீம் தான் வேணும்னே வேட்டையன் கூட கிளாஸுக்கு போயிருக்காங்க அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா தலைவர் வந்து அந்த ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் சொன்னதுக்கு பிறகு தான் இந்த டேட்டை வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எது தெரிஞ்சு நடந்ததோ தெரியாமல் நடந்ததோ மொத்தத்தில் இப்போ வந்து கங்குவா படத்தை தள்ளி வச்சுருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா அவங்க பட்ஜெட்டுக்கு சூப்பர் ஸ்டார் படத்து கூட வந்து கண்டிப்பாக அவ்வளோ வசூல் பண்ண முடியாது. அதனால் அவங்க வந்து தள்ளி வச்சுருக்காங்க.